மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ளது சித்தர்காடு. இங்கு ஐம்பது ஆண்டுகளாக அரசின் நவீன அரிசி ஆலை இயங்கி வருகிறது. இந்த ஆலையை சுற்றி சுமார் ஐந்தாயிரம் பேர் வசித்து வருகிறார்கள். இந்த அரிசி ஆலையால் தூசி பரவி அருகில் வசிப்பவர்களுக்கு காச நோய், இருமல், சளி, கேன்சர் போன்ற நோய்கள் ஏற்படுவதாக கூறி ஆலையை மூடக்கோரி இரண்டாயிரத்து ஆறு முதல் அப்பகுதி மக்கள் போராடி வருகின்றனர். தொடர்ந்து நீதிமன்றத்தில் முறையிட்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆலையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தீர்ப்பு பெற்றுள்ளனர். ஆனால் அதையும் மீறி ஆலையில் அரவை நடைபெற்று வருவதால் கடந்த ஆண்டு சுடுகாட்டில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பல கட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் ஆலையிலிருந்து தூசு பரவுவதை இதுவரை தடுக்கவில்லை. இதனை கண்டித்து இன்று நாட்டாமை ஆறுமுகம் தலைமையில் சித்தர்காடு பொதுமக்கள் மீண்டும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சுடுகாட்டில் குடியேறி அங்கு சமையல் செய்து உண்டு உறங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
சுமாரான ஒரு வண்டிவாரா தெரு, ஒரு லட்சுமி நகர், ஒரு சூரிய தெரு அப்படிங்கிற மாதிரி குறுகிய வட்டத்துல இந்த பிரச்சனை இருக்கிறதுனாலதான் மக்கள் யாரும் வர மாட்டாங்க.
என்ன சொன்னா கேட்பார்கள் என்ற அடிப்படையில் வீட்டிற்கு ஒருவருக்கு வேலை, பரவாயில்லையே நம்ம வீட்டு பக்கத்துல வேலை தீர்மானிச்சு அந்த ஆலையை அந்த புகைப்பொக்கை ஏற்றி அப்ப கூட நவீன அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்று மருத்துவரை சென்று பார்க்கும்போதுதான் நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வருகிறீர்கள், சித்தர்காடு பகுதியில் உள்ளது. அந்த அந்த அரிசி ஆலை தான் உங்களுக்கு இவ்வளவு நோய்க்கு காரணமாக.
ஒத்துழைப்பு நல்கிய நமது பொதுமக்களுக்கும் நமது அழைப்பை இணங்கி வந்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வருக வருக என வரவேற்று இந்த போராட்ட குழுவின் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெரும் போராட்டம் மிகவும் சிறப்பாக சிறப்பாக தான் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அந்த மக்கள் வரலன்னு வருத்தப்பட்டாங்க, இன்னும் வருவாங்க. ஒன்றும் சொல்லலை. நம்ம இன்னும் அதுக்கு தீர்ப்பு கிடைக்கல. தீர்ப்பு கிடைச்சிருச்சு. அந்த தீர்ப்பை அவமதிப்பு செய்யற அளவுக்கு அரிசி ஆலை செயல்பட்டு கிடக்குது. அரசாங்க தீர்ப்பையே அவமதிப்பு பண்ண அதுக்கு தீர்வும் கிடைக்கவே இல்லை. திரும்பி நம்ம சுடுகாட்டை நம்பி நோக்கி தான் வர வேண்டியதா இருக்கு. எல்லாரும் செத்ததுக்கு அப்புறம் தான் சுடுகாட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம உயிரோட இருக்கப்ப சுடுகாட்டுக்கு வர மாதிரி சூழ்நிலை நம்ம நாடு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சி நானும் கடந்த அஞ்சு ஆண்டு கால ஊராட்சி மன்ற தலைவர் வந்தப்ப தொடர்ந்து போராடி இருக்கேன். அதுக்கு இன்னமும் நான் அந்த பொதுமக்களுக்கு காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்க ஊர்ல எந்த பிரச்சனையும் வராது. எங்களுக்கு நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்க எங்க கோரிக்கை மடக்க.
என்னோடய பேர் வந்து வசந்த். நான் சித்தர்காடு பகுதியை சார்ந்தவன். இந்த சித்தர்காடு நவீன அரசுங்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி, நிறைய நிறைந்த குடியிருப்பு பகுதியில் நிறுவனாங்க. அந்த குடியிருப்பு பகுதி நிறுவனது இல்லாமல் அந்த நிறுவன காலத்துலேருந்தே ஒரு ஐம்பது அந்த வருஷ காலமாக நாங்கள் இந்த ஆலையை வந்து இங்கேருந்து அகற்றணும். ஏன்னா இதால் ஏற்பட மாசு கட்டுப்பாடு அந்த தரத்தோட இதை வந்து நிறையா வந்து உயிரிழப்புகள் கிட்டத்தட்ட வந்து கேன்சரில் பார்த்தீங்கன்னா பல உயிரிழந்து இந்த பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து நுரையீரல் சம்மந்தமாக, இதயம் சம்மந்தமாக பல நோய்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாதிகள் வந்து இந்த அந்த தூசு கா தூசால் இந்த அந்த சிம்னி வர புகையால் வந்து ஏற்பட்டதால் நாங்கள் ஐம்பது ரெண்டு காலமாக இதை போராடிட்டு இருந்தோம். இந்த போராட்ட காலத்தில் வந்து நீங்கள் சொல்கிற மாரி ஒவ்வொரு ஒரு நாலஞ்சு பிரசிடெண்ட்டே பார்த்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை, இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை இப்போ தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அதுக்கப்புறம் வந்து கமிஷன் போட்டு இதை வந்து ஆய்வு பண்ணி இந்த கோர்ட்டு மூலமாக போட்டு ஆய்வு பண்ணதில் வந்து ஏர் குவாலிட்டி சர்வே ரிப்போர்ட்டில் என்னாச்சுன்னா, இங்கே உள்ள இந்த காற்றின் தரத்தை ஆய்வு பண்ண போது தான் தெரிஞ்சுது இந்த காற்றின் தரம் வந்து மிக மோசமாக இருக்குது, இந்த மனித உயிர்கள் வாழ தகுதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. அதனால அதை அப்படி அப்படி அந்த ரிப்போர்ட்டை வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து இங்கே ஆய்வு செய்து கொடுத்ததுக்கப்புறம் நீதிமன்றம் இந்த ஆலையை உடனே மூடணும். ஸோ அந்த ஆலையை நீங்கள் மூடணுன்னா இது வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினால ரெண்டு வாரத்துக்குள்ளே இதுக்கு ஆலை மூடியான உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தில் தீர்ப்பு கொடுக்குது. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதினேழு வரைக்கும் ஆலை மூட ஆலை மூடி தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாவே தெரியாமல் தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டிட்டு இருந்தாங்க. அவங்க நேற்று மாலை என்ன பண்ணாங்க, இது ஒரு அமைதி பேச்சுவார்த்தை பண்ணுன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ மேடம் எங்களை அழைச்சாங்க. ஊருக்கே தெரியாது. நாங்கள் அவங்க அவங்க பேச்சுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்களோட நம்மளுக்கு ஒரு தீர்வு தருவாங்கன்னு நாங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு உங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நம்பிக்கை கிடையாது, நீங்கள் ஒரு ஒரு உறுதிமொழி கொடுக்குறீங்க, அதை ஒத்துக்கிட்டு போய் திரும்பி அதை மீறி செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து அமைதி பேச்சுவார்த்தை வராங்க, ஒரு தீர்வோடு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவங்களுமே வந்து சரி எங்கள் எங்களோட நாங்கள் சொன்ன குறையெல்லாம் நல்லா உள்வாங்கிட்டு வந்து அவங்க அவங்க வந்து அதுக்கப்புறம் உள்ள சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு தீர்வோடு இந்த இன்றைக்கி வாரோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு தீர்வு தருவாங்க நம்பிக்கையோட இந்த சுடுகாட்டு குடியிருப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கு. தீர்வு வர வர இங்கே தான் இருப்போங்கிறத உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம்.